ருத்ரா. விக்ரம், எனக்கு உன் கூட சண்டை போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் எல்லாம் குறைஞ்சிருச்சு. ஏன்னா ஒவ்வொரு தடவையுமே உன்னை ஜெயிச்சு ஜெயிச்சு எனக்கு நீ ரொம்ப போர் அடிக்கிற விக்ரம்.
கரெக்ட் தான் ருத்ரா. அந்த அளவுக்கு வந்துருச்சுல்ல?
பின்ன இப்பதானே ஜெயில உன்னை களி தின்ன வச்சேன், மறந்துட்டியா?
எப்படி ருத்ரா மறப்பேன்? அத மறக்க முடியாம தானே உனக்கு டிரான்ஸ்ஃபரை வாங்கி கொடுத்து உன்னைய பக்கத்துல கொண்டு வந்து வச்சிருக்கேன். ருத்ரா, எனக்கு கடனை வச்சுக்கவே பிடிக்காது. எது வாங்கினாலும் அதை உடனே திருப்பி கொடுத்துருவேன். முடிஞ்சா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாவே திருப்பி கொடுத்துருவேன். அன்னைக்கு நீ எனக்கு கொடுத்ததுக்கு பதிலுக்கு நான் திருப்பி கொடுக்க வேண்டாம். எப்படி? அன்னைக்கு நான் செஞ்ச கொலைய என் வாயாலேயே சொல்ல வச்சு அத கேமரால ரெக்கார்ட் பண்ணி தானே என்னை உள்ள தூக்கி வச்ச. ரொம்ப நாள் ஆச்சு ருத்ரா, உன்கிட்ட இப்போ ஓப்பனாவே ஒரு சேலஞ்ச் பண்ணி நறுக்குன்னு ஒரு கிரைம் பண்ணலான்னு இருக்கேன். முடிஞ்சா தடுத்து பாக்குறியா?
விக்ரம், இந்த விளையாட்டு காட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். எனக்கு வேற முக்கியமான வேலையெல்லாம் இருக்கு.
என்ன ருத்ரா இப்படி எல்லாம் பேசுற? என்னைக்காவது நான் உன்கிட்ட விளையாட்டு காட்டியிருக்கேனா? நிஜமாவே என்கிட்ட ஒரு மெடிசன் டெஸ்டுக்கு வந்திருக்கே. உனக்கு ஒண்ணு தெரியுமா ருத்ரா? அந்த மெடிசனை இன்ஜெக்ட் பண்ண 20 மினிட்ஸ் தான் ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் வர ஸ்டார்ட் ஆகும். அந்த செகண்ட்ல இருந்து மேக்ஸ் டு மேக்ஸ் ஒரு 15 மினிட்ஸ்க்குள்ள ட்ரீட்மெண்ட் பார்க்கலன்னா அவ்வளோதான், மேல போய் சேர்ந்துருவாங்க.
விக்ரம்!
ஏய், இரு, டென்ஷன் ஆகாத. நான் இன்னும் சொல்லியே முடிக்கலையே. இப்போ அந்த மெடிசனை யாருக்கு தெரியுமா இன்ஜெக்ட் பண்ண போறேன்? தெரியுமா?
தெரியாதுல்ல? ஏன் ருத்ரா, உன் வேலையை இன்னும் கொஞ்சம் ஈஸியாக்கி விடட்டுமா? உனக்கு ஒரு பொக்கே கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன்ல, அத பாரு. அதுக்குள்ள அது யாருன்னு எழுதி வச்சிருக்கேன். நீதான் எப்பவுமே சொல்லுவியே, நமக்கு வர்ற வலியை விட நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களுக்கு வர்ற வலி மட்டும்தான் நமக்கு ரொம்ப வலிக்கும்னு நீ சொல்லுவல்ல ருத்ரா. அதான் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஆளுக்கு அந்த மெடிசன் டெஸ்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். முடிஞ்சா காப்பாத்திக்க.
டாக்டர் காவ்யா,
காவியா,
வயது 25, blood group AB negative.
Kumar வந்தா எனக்கு கால் பண்ண சொல்லுங்க. ம் ம்
விக்ரம் சார், நல்லா யோசிச்சுதான் இதை பண்றீங்களா?
ஏன் அப்படி கேக்குறீங்க?
இல்ல, அந்த ருத்ராவை பத்தி என்னை விட உங்களுக்கு தான் ரொம்ப நல்லா தெரியும். நீங்க வேற வாக்குமூலம் கொடுக்கற மாதிரி அவகிட்ட இதைத்தான் நான் பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஒருவேளை முன்னாடி மாதிரி இப்ப பேசினதையும் அவ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தா என்ன பண்றது?
ரூபாவதி மேடம், இதெல்லாம் யோசிக்காமையா நான் எல்லாத்தையும் அவகிட்ட சொல்லிட்டு செய்யறேன். எனக்கு உயிர் பிச்சை போட்டதா சொன்னால, அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு அவ தெரிஞ்சுக்கணும்ல. அவளால என்னை எதுவுமே பண்ண முடியாதுன்னு காட்டதான் நான் சொல்லிட்டு செய்யறேன். இன்னும் சொல்ல போனா இப்படி பண்ணாதான் கேமே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சில விஷயங்கள் உங்களுக்கு சொன்னா புரியாது மேடம். Just chill.
Everything is ready.
நீங்க சொல்றதெல்லாம் ஓகே, ஆனா நீங்க ரெடியாகி போறதெல்லாம் பார்த்தா உண்மையாவே நீங்க சொன்னதை செய்ய போற மாதிரி தெரியுது. நீங்க ருத்ராவை பயமுறுத்துறதுக்காக தானே காவியாவுக்கு இன்ஜெக்ஷன் போட போறதா சொன்னீங்க?
இல்ல மேடம், எனக்கு பொய் சொல்றதும் பிடிக்காது, பொய் சொல்றவங்களையும் பிடிக்காது.
அப்ப காவியா?
நான் தான் நேத்தே சொன்னேனே, இந்த தடவை எந்த பாரபட்சமும் பார்க்காம ருத்ராவை பழி வாங்க போறேன்னு.
இல்லையா? கடைசியா அவங்கள எப்ப பாத்தீங்க? ஓ, மேரேஜ் அப்போவா? சரி ஓகே, தேவைப்பட்டா நான் திரும்பவும் கால் பண்ணுவேன். ம்.
This number is currently switched off. Please try again later. This number is currently switched off. Please try again later.
4 பேரோட நம்பரும் ஸ்விட்ச் ஆஃப்ல தான் இருக்கு.
ருத்ரா, நான் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். காவியா கல்யாணத்துக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு வரவே இல்லையா?
சார், நான் காலையில் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு தானே வந்தேன். வந்திருந்தா என்கிட்டயே சொல்லியிருப்பாங்களே.
இல்ல கதிர், ஒருவேளை நீங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்திருக்கலாம்ல, அதனால தான் ஃபோன் பண்ணி கேட்டேன்.
This number is currently switched off.
Kathir, நீங்க இந்த இடத்துல போய் பாருங்க. கண்டிப்பா அம்மா அங்க இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அட்லீஸ்ட் அவங்க வரலனாலும் அவங்க எங்க இருக்காங்கன்னு ஏதாவது க்ளூ அது கிடைக்கும்.
ருத்ரா, டி நகர் ஸ்டேஷன்ல இருந்தா கால் பண்றாங்க.
எடுத்து பேசுங்க சார்.
Hello sir. ஆ சொல்லுங்க சார். ஆ சந்துரு தான் பேசுறேன். ஓ அப்படியா, சூப்பர் சார். சார் லொகேஷன் அனுப்புங்க, நான் உடனே அங்க வரேன்.
என்ன சார்?
ருத்ரா, அந்த வித்யா இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சா? ஆ, அவளை பிடிச்ச ஆராதனா கிடைச்சிருவால?
ஆராதனா, ஒரு நிமிஷம் சார். ஹலோ, சொல்லுங்க.
ஹலோ மேடம், என் பேர் சக்தி. நான் ஆலப்பாக்கம் ரோட்டில் மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கேன்.
ம், சொல்லுங்க சார்.
உங்கள் டிபார்ட்மெண்ட் சோஷியல் மீடியா பேஜில் ஒருத்தரோட ஃபோட்டோ போட்டு டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தீங்கல்ல, அது என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கலாமா?
யாரை பத்தி கேக்குறீங்க?
அதான் டாக்டர் ராகுல்னு ஒருத்தரோட ஃபோட்டோ போட்டிருந்தீங்கல்ல, நான் அவரை பற்றி தான் கேட்குறேன்.
அவனை பத்தி உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் மேடம், அவனும் நானும் ஸ்கூலில் ஒன்றா தான் படித்தோம்.
அப்படியா? அப்பதான் அந்த ராகுல் எங்க இருக்கா என்ன ஏதுன்னு ஏதாச்சும் தெரியுமா?
மேடம், இதை ஃபோனில் பேசிக்க வேண்டாம். முடிஞ்சால் நேரில் வர முடியுமா? என்னால் இப்போ கடையை அடைச்சிட்டு வர முடியாது. அதனால தான் உங்களால் வர முடியுமான்னு கேட்குறேன். தப்பாக எடுத்துக்காதீங்க.
நோ நோ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க உங்களோட அட்ரஸை மட்டும் அனுப்புங்க, நான் வந்துடுறேன்.
மேடம், முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கோங்க.
ஓகேங்க, don't worry. உங்களை பத்தி எந்த டீட்டெயில்ஸுமே வெளியே போகாது. நீங்க எங்களுக்கு லொகேஷன் மட்டும் ஷேர் பண்ணுங்க, நம்ம மத்ததெல்லாம் நேர்ல பேசிக்கலாம்.
Okay madam.
என்னாச்சு ருத்ரா?
அந்த ராகுலோட ஸ்கூல்ல படிச்ச ஒருத்தன் ஃபோன் பண்ணிருக்கான். ஆலப்பாக்க ரூட்ல ஏதோ மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கானா.
ஓ
அவன் சொல்றதை வச்சு பார்த்தா ராகுலை பத்தி ஏதாவது க்ளூ கிடைக்க சான்சஸ் இருக்கு சார்.
ருத்ரா, இப்போ ராகுலை விட முக்கியம் ஆராதனாவும் காவியாவும் தான். முதல்ல அவங்கள சேவ் பண்ணுவோம். ராகுல நம்ம அப்புறம் பாத்துக்கலாம்.
சார், அவனுமே டேஞ்சர் தான் சார். அவன் எடுக்க நினைக்கிற உயிரையும் சேர்த்து காப்பாத்துறதுக்காக தான் நம்ம இந்த யூனிஃபார்மையே மாட்டியிருக்கோம்.
அதெல்லாம் சரிதான் ருத்ரா. ஆனா அந்த வித்யா விட்டுட்டா நம்ம ஆராதனா எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியாம போயிடும்ல. காவியாவும் எங்க இருக்காங்கன்னு தேடணும்.
சந்துரு சார், நீங்க ஒண்ணு செய்யுங்க. நீங்க அந்த மெடிக்கல் ஷாப்புக்கு போங்க. அந்த ராகுலை பத்தி ஏதாச்சும் எவிடன்ஸ் கிடைக்குதான்னு பாருங்க.
ஓகே.
அப்புறம் கதிர், நீங்க உடனே நான் சொல்ற இடத்துக்கு போங்க. அங்க அம்மா இருந்தா அவங்கள வச்சு காவியா எங்க இருக்காங்கிற டீட்டெயில் எல்லாம் கலெக்ட் பண்ணுங்க. நான் போய் அந்த வித்யாவை பாத்துக்கிறேன். வாங்க போலாம்.
சார், டியூட்டிக்கு போகணும், ஆட்டோ கிடைக்கல. என்ன பஸ் ஸ்டாப்ல இறக்கி விட முடியுமா?
வாங்க.
சரி சார். சார், நீங்க என்னவா இருக்கீங்க?
<laughs> பார்த்தா எப்படி தெரியுது? ஸ்போர்ட்ஸ் பர்சன் மாதிரி இருக்க.
பெரிய ஆளுன்னு தெரியுது, ஆனா என்ன பண்றீங்கன்னு தெரியல.
சார், நீங்க டாக்டரா?
ஓ ஆமா.
நான் அந்த ஸ்டெதஸ்கோப்பை கொஞ்சம் எடுத்து பார்க்கலாமா?
அதுல என்னப்பா உனக்கு ஆசை?
அதை கையில தொட்டு ரொம்ப நாள் ஆச்சு சார்.
ஆளை பார்த்தா யூனிஃபார்ம் எல்லாம் போட்டுக்கிட்டு செக்யூரிட்டி மாதிரி இருக்கீங்க, ஆனா பேசுறத பார்த்தா டாக்டர் மாதிரி பேசுறீங்க.
முன்னாடி ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் சார் வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
இப்போ
இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட்ல செக்யூரிட்டியா வேலை பார்க்குறேன் சார். சார், அதை எடுத்து பார்த்துக்கவா சார்?
என்ன, சின்ன வயசுல டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களா?
அப்படி கூட சொல்லலாம் சார். சார், அங்க ஒரு பொண்ணு லிஃப்ட் கேட்டு நிக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம், Very good. நீங்க என் காரை ஷேர் ஆட்டோ மாதிரி ஆக்கிட்டீங்க.
Sorry sir.
சரி, நிறுத்துவோம்.
Okay sir.
Excuse me sir.
என்னம்மா?
சார், ஒரு முக்கியமான வேலையா போயிட்டு இருக்கேன். ரொம்ப நேரமா ஆட்டோ எதுவும் புக் ஆக மாட்டேங்குது சார். கொஞ்சம் பஸ் ஸ்டாப்ல இறக்கி விட முடியுமா?
ம், சரி, ஏறிக்கோங்க.
ரொம்ப thanks sir.
என்னாச்சு?
மேடம், அந்த வித்யா எஸ்கேப் ஆயிட்டா மேடம். அவளோட ஆளு தான் இவன். அதனாலதான் புடிச்சு வச்சிருக்கோம் மேடம்.
பேர் என்ன?
காசி மேடம்.
அந்த வித்யா எங்க?
சேட்டுக்கிட்ட எடுத்துட்டு போய் நகையெல்லாம் வித்துட்டு பணத்தை எடுத்துட்டு வான்னு சொல்லுச்சு. திரும்ப வந்து பார்த்தா வித்யா அக்கா அங்க இல்ல. இவங்க ரெண்டு பேரும் தான் இருந்தாங்க.
இப்ப அவ எங்க இருக்கான்னு தெரியுமா தெரியாதா?
தெரியாது மேடம்.
டேய், திரும்ப திரும்ப அதே பொய் சொல்லிட்டு இருக்காத, ஒழுங்கா உண்மைய சொல்லு.
மேடம், அதான் சொல்றேன்ல, எனக்கு தெரியாது மேடம்.
நிஜமாவே தெரியாது மேடம்.
இங்க பாரு, நான் 5 வரைக்கும் எண்ணுவேன், அதுக்குள்ள சொல்லிடு.
5 இல்ல மேடம், 50 வரைக்கும் என்னாலும் எனக்கு தெரியாது மேடம்.
1,
எனக்கு தான் தெரியாதுன்னு சொல்றேன்ல.
2,
ஏன் மேடம் தேவையில்லாம டைம் வேஸ்ட் பண்றீங்க?
3, 4,
அட என்ன மேடம், நான் இவ்வளோ தூரம் சொல்றேன், திரும்ப 1 2 3ன்னு எண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
5.
மேடம் மேடம் வேண்டாம் மேடம், சுற்றாதீங்க மேடம்.
ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருப்பேன்.
வேண்டாம் மேடம்.
ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லிடு, இல்ல இதுல இருக்கிற மொத்த புல்லட்டையும் உள்ள இறக்கிடுவேன்.
மேடம் வேண்டாம் மேடம். மேடம் வேண்டாம் மேடம், நான் சொல்லிடுறேன் மேடம், சொல்லிடுறேன். இந்நேரம் வித்யா அக்கா குமரன் சாரை தான் பார்க்க போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
குமரனா? அது யாரு?
வித்யா அக்கா அவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லிச்சு.
இப்ப அந்த குமரன் எங்க இருப்பான்?
அது எனக்கு தெரியாது மேடம்,
இத பாரு, என்ன டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காத, யோசிக்கவே மாட்டேன் சொல்லிட்டேன். போட்டு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பேன்.
சத்தியமா தெரியாது மேடம். தெரிஞ்சா சொல்லிடுவேன் மேடம். எனக்கு என் உயிர் தான் முக்கியம், நம்புங்க மேடம். மேடம், இது வரைக்கும் அந்த குமரன் சாரை 2-3 தடவை தான் பார்த்துருக்கேன். அவர் முகம் கூட எனக்கு சரியா ஞாபகம் இல்லை மேடம். சத்தியமா சொல்றேன் மேடம், அந்த குமரன் சார் எங்க இருக்காரு, என்ன பண்றாருன்னு எதுவும் எனக்கு தெரியாது மேடம்.
என்ன ஏதாவது பிரச்சனையா?
போலீஸ் என்ன தேடி நான் இருக்கிற இடத்துக்கே வந்துட்டாங்க. நல்ல வேளை நான் எஸ்கேப் ஆயிட்டேன். ஆனா காசி தான் மாட்டிக்கிட்டான்.
அவன் ஏதாவது உளறி போறான்.
கண்டிப்பா சொல்ல மாட்டான்யா. ஆனா ஒருவேளை சொல்லிட்டா என்ன பண்றதுன்னு தான் பயமா இருக்கு.
குமரா, இதுக்கப்புறம் இந்த ஊர்ல இருக்கிறதெல்லாம் கஷ்டம்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா ஸ்டேஷன்லயும் என்ன தேடுறதா நான் கேள்விப்பட்டேன்.
கவலைப்படாத வித்யா, இன்னைக்கு ஒரு நைட்டு தான். அந்த குழந்தைய வாங்கிட்டு போறதுக்கு பார்ட்டி வந்துடும். குழந்தைய கைமாத்தி விட்டா 1 கோடி கிடைக்கும். அதை எடுத்துக்கிட்டு நார்த் இந்தியா பக்கம் போயிடலாம்.
சரி, அதுல என் பங்கு எவ்வளவு?
என்ன வித்யா அசிங்கமா பங்கெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க? நீ என் கூட தானே வாழ போற, அப்புறம் என்ன?
இங்க பாரியா, இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. நான் உன் கூட வாழ்றது வேற, பண விஷயம் வேற. பேசின பங்கு என் கைக்கு வரணும், அப்பதான் நான் உன் கூட வருவேன்.
இதுல மட்டும் ரொம்ப தெளிவா இரு.
பின்ன ஆம்பளைங்களை நம்பி நம்பி ஏமாந்ததெல்லாம் போதும்யா. இன்னைக்கு நான் இப்படி சுத்திட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணமே ஆம்பளைங்க தான்.
என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
நான் என்னையே நம்ப மாட்டேன், அப்புறம் எப்படி உன்ன நம்புவேன்? சொல்லியா, என் பங்கு எவ்வளோ?
அதான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லிட்டேனே, கமிஷன் போக கைக்கு வரதுல 30%.
நைட்டு வந்துருமா?
பார்ட்டி கிட்ட பேசிட்டேன், நைட்டு கைக்கு வந்துடும்.
என்ன சார் ரொம்ப அவசரமா வர சொன்னீங்க? என்ன சார், என்னாச்சு உங்களுக்கு?
தோத்துட்டேன் காவ்யா, நான் தோத்துட்டேன். தோத்துக்கிட்டே இருக்கேன், தோத்துட்டேன். என்ன பாக்குறதுக்கு எனக்கே அசிங்கமா இருக்கு, கேவலமா இருக்கு. எவ்வளவு தடவை அந்த ருத்ரா கிட்ட மறுபடியும் மறுபடியும் தோத்துக்கிட்டே இருக்கேனே காவ்யா. இல்ல காவ்யா, இல்ல, அவ இருக்கிற வரைக்கும் என்னால நிம்மதியா இருக்கவும் முடியாது, அவளும் என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டா.
சார், அவ என்ன சார் உங்களை பண்ணா? அவ தான் இங்க இல்லையே.
காவ்யா, உங்களுக்கு புரியல, அவ சென்னையில இல்ல, இனிமே நிம்மதியா இருக்கலாம்னு தான் நானும் நினைச்சேன். ஆனா அவ சென்னைக்கு திரும்ப வந்துட்டா. உங்களோட நல்லதுக்காக தான் உங்க அப்பா அந்த ருத்ராவை மதுரைக்கு டிரான்ஸ்பர் பண்ணி துரத்தி விட்டாரு. ஆனா அவ ரொம்ப கிளவரா நரித்தனமா திருட்டுத்தனம் பண்ணி என் நிம்மதியை கெடுக்கிறதுக்காகவே மறுபடியும் திரும்பவும் சென்னைக்கு டிரான்ஸ்பர் வாங்கிட்டு வந்திருக்கா காவியா.
ஷோ, இது தெரிஞ்ச அப்பா ரொம்ப டென்ஷன் ஆவாரே.
காவ்யா, அந்த ருத்ராவை மொத்தமா ஆஃப் பண்ணணும் காவ்யா. அப்பதான் உங்களுக்கும் நிம்மதி, எனக்கும் நிம்மதி.
அவ என்னையும் கதிரையும் நிம்மதியாவே இருக்க விட மாட்டேங்கிறா. அவ என் கண் எதிரில் இருக்கிறது எனக்கு பெரிய டிஸ்டர்பா தான் சார் இருக்கு.
கரெக்ட், 100% கரெக்ட் காவ்யா. நீங்களும் நானும் ஒரே ரூட்ல ஒரே ட்ராக்ல தான் டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். அதை பத்தி பேசணும்னு தான் நான் உங்களை அவசரமா வர சொன்னேன் காவ்யா. காவ்யா, இதுக்கப்புறம் அந்த ருத்ரா இனிமே என் வாழ்க்கையிலையும் வரக்கூடாது, உங்க வாழ்க்கையிலையும் உங்களுக்கும் கதிர்க்கும் நடுவுலையும் வரக்கூடாது. அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு காவ்யா.
அதுக்கு என்ன வழி சார்?
நீங்க செத்து போகணும்.